மவுண்ட் எவரெஸ்ட் என்பது உலகிலேயே மிக உயரமான மலை. அதன் உயரம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி எண்பத்தாறு மீட்டர். இது அமைந்துள்ள இடம் நேபாள் மற்றும் திபெத் எல்லையில் இருக்குது. எட்டாயிரம் மீட்டருக்கு மேல் ஆக்சிஜன் அளவு சாதாரண அளவின் மூன்றில் ஒன்று தான் இருக்கும். மூளை சரியாக வேலை செய்யாது. நுரையீரலில் தண்ணீர் நிரம்பும். உடல் மெதுவாக உறையும். நினைவாற்றல் குறையும். அங்கே நின்றுக்கிட்டே இருந்தாலும் மரணம் நெருங்கும். அதனால்தான் இந்த பகுதியை மரண மண்டலம்னு சொல்கிறாங்க. கடுமையான இயற்கை சவால்களும் கூட அங்கே இருக்குது. என்னென்னா வெப்பநிலை மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். காற்றின் வேகம் இரநூறு கிலோமீட்டர் பெர் ஹவரில் வீசும். எப்பொழுதும் பனிப்புயல் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிறிய தவறு செய்தால் கூட அது நமக்கு உடனடியாக மரணத்தை தான் கொடுக்கும். அப்படி இருக்கச்ச ஏன் மனிதர்கள் இந்த மலையில் ஏறுறாங்க? ஏன்னா சாதனை, துணிச்சல், உலக உச்சியை தொடும் கனவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் எட்மண்ட் ஹிலாரி மற்றும் டென்சிங் நோர்கே முதல் முறையாக உச்சியை அடைந்தார்கள்.